நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் TNPSC அதிகாரி ஒருவருடைய ட்விட்டர் பேஜை பார்க்குறோம். அவருடைய ட்விட்டர் பேஜில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு, அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். TNPSCயோட செய்தி குறிப்பாக வெளிவந்திருக்கிறத கூடியதை ட்விட்டர் பண்ணியிருக்கிறாரு. தேதி பார்த்திங்கன்னா 4 அதில் போட்டிருக்குது, 10/11/2022 செய்தி குறிப்பாக வந்திருக்கு. சரிங்களா? நினைவுபடுத்துறதுக்காக இருக்கும். சரிங்களா? அதில் சொல்லப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, அதாவது குரூப் 2 மெயின் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான மிக மிக முக்கியமான செய்தி. அதான் வந்து ப்ரெஸ் நியூஸ் வந்தது, அப்படியே வந்து கொடுத்துருக்குறார். சரிங்களா? ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு, நேர்முக தேர்வு பதவிகள் மற்றும் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள் தொகுதி 2 மற்றும் தொகுதி 2A தேர்வு இரண்டின் முதல்நிலை தேர்வு நாள் 21/5/2022. முதன்மை தேர்விற்கு தற்காலிகமாக தெரிவு செய்யப்பட்டவர்களின் பட்டியல் 8/11/2022 அன்று தேர்வு ஆணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அப்பட்டியலில் முதன்மை தேர்வு எழுதுவதற்காக செலுத்த வேண்டிய தேர்வு கட்டணம் 150 என்பதற்கு பதிலாக ரூபாய் 200 என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மேற்கண்ட முதன்மை தேர்விற்கு தெரிவு செய்யப்பட்ட தேர்வர்கள் 150 மட்டும் தேர்வு கட்டணமாக செலுத்தினால் போதும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. சரிங்களா? 200 ரூபாய் நீங்கள் வந்து மெயின் தேர்வுக்கு கட்ட தேவையில்லை, 150 தேர்வு கட்டணமாக செலுத்தினால் போதும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறதா இந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு உங்களுடைய நினைவிற்காக. சரிங்களா? குரூப் 2 மெயின் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு முக்கியமான மெசேஜ். மெயின் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு 200 ரூபாய் கட்டணம் செலுத்த தேவையில்லை, 150 ரூபாய் கட்டணம் செலுத்தினால் போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.